வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏழு நம்பருங்க பத்து தொண்ணூற்றி மூணுங்க, ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைச்சிருக்குது. முப்பது அடி ரோடுங்க, மூணு பக்கமும் அமைச்சிருக்குதுங்க. இந்த கரண்ட் கம்பம் தெரியுது பாருங்க, அதுலேருந்து கார்னர் சைட்டுங்க, மூணு பக்கம் ரோடுங்க. இது தெற்கு, மேற்கு, கிழக்குங்க, மூணு பக்கம் பார்த்த மாதிரி இருக்குதுங்க. மொத்தம் வந்து மூன்றரை சென்ட் லேண்டுங்க. ரெண்டு பேர் வாங்கினா கூட பிரிச்சுக்கலாங்க, இல்லைன்னா ஒருத்தர் வாங்கினா கூட வீடு கட்டுற மாதிரி அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரண்ட் கம்பம் இருக்குதுங்க, கவர்மெண்ட் பைப் லைனும் இருக்குது, பக்கத்தில் வீடுகளும் இருக்குதுங்க. தார் ரூட் வந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு இரநூத்தம்பது மீட்டரும் கூட வராதுங்க, ஒரு இரநூறு மீட்டர் தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டிங்கன்னாங்க வீடு கட்டுறதுக்கு அருமையான இடமா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்கூல் தெரியுது பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதான் வந்தாங்க கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. அது ஒரு இரநூத்தம்பது மீட்டர்லேயே இருக்குங்க. மூணு பக்கம் ரோடுங்க. இந்த இடத்துக்கு வந்துங்க இடத்துக்காரர் கேட்குற விலை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்துங்க ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளி வட்டத்துலேருந்து காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஊத்துக்குளியிலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இந்த இடம் வந்துடும்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.